12 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சுங்க. பாரம்பரியமா இந்த கல்லு செக்குல எண்ணெய் தயாரிச்சு சாப்பிட்டதுனாலதான் முன்னோர்கள் 100 ஆண்டுகளுக்கு மேல வரைக்கும் உயிரோடு இருந்திருக்காங்க. குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் உடல் ஆரோக்கியமா இருப்பாங்க. கொழுப்பு இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கூட எல்லா கண்ட்ரோல் இருக்குது. நிறைய வாடிக்கையாளர் வாங்கிட்டு போய் எங்களுக்கு உடம்பு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த எண்ணெய் வந்து அடர்த்தியா டென்சிட்டி அதிகமா இருக்கு. 100 மில்லி பயன்படுத்துறதுக்கு இது 50 மில்லி பயன்படுத்தினா போதும். இந்த எண்ணெயில வந்து உயிர் சத்துக்கள் முழுவதும் அப்படியே இருக்கு. வீட்டுல இருந்து அவங்களே கடலையும் எள்ளு தேங்காயை கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆட்டி அதுக்கு உண்டான கூலி வாங்கிட்டு ஆட்டி கொடுக்கும். நம்பிக்கையில நேர்ல இருந்து கூட வாங்கிட்டு போகலாம். எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா அவங்க அட்ரஸ் வாட்ஸ்அப்ல போட்டுருவாங்க. பார்சல் அனுப்புறேன்னா மினிமம் 5 லிட்டர். காலையில 8 மணில இருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் கடை திறந்து வந்து வாங்கிக்குவாங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கிறேன்பா.
ஓகே, நம்ம யாழ் மாடு மரச்செக்கு எண்ணெய் எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்கு?
இது வந்து கரூர் மாவட்டம், கரூர் டு Erode போகக்கூடிய சாலையில நொய்யல்ங்கிற ஊர்ல குறுக்கு சாலைங்கிற பகுதியில எங்க செக்கு வந்து இயங்கிட்டு இருக்குதுப்பா.
ஓகே, இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி மாட்டுல வந்து இந்த எண்ணெய் எடுக்கிறதை இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். இதை நீங்க எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருந்தீங்க? இதுக்கு மேல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
என்னுடைய பேர் குணசேகரன்.
ஓகே
நான் வந்து ஒரு 2001ல இருந்து 2016 வரைக்கும் கல்லூரியில பேராசிரியராக பணியாற்றிட்டு இருந்தேன். இந்த பணி போதும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சுய தொழில் பண்ணலாம் அப்படின்ட்டு நினைக்கும் பொழுது எல்லா பக்கம் வந்து இந்த மெஷின் இயந்திரங்களின் மூலமாக எண்ணெய் தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தேன்.
ஓகே
சரி, நம்ம எல்லாரும் செய்யறதே செய்யாட்டி என்ன, புதுமையா ஒண்ணு செய்யலாம் அப்படிங்கும் பொழுது எனக்கு இந்த மாட்டு செக்கு பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் வந்து மாடு வச்சு இந்த கல்லு செக்குல மர உலக்கையை போட்டு எண்ணெய் தயாரிச்சு உண்டுகிட்டு இருந்தாங்க.
okay
இதை சாப்பிட்டதுனாலதான் முன்னோர்கள் 100 ஆண்டுகளுக்கு மேல வரைக்கும் உயிரோடு இருந்திருக்கிறாங்க, நோய் நொடி இல்லாம.
okay
இப்படிப்பட்ட ஒரு முறையில நம்ம இதை செஞ்சா என்னன்னு எனக்கு ஒரு யோசனை வந்தது. அப்புறம் நம்ம கிராமத்துல இருக்கிற சில பெரியவங்களை எல்லாம் கேட்டேன், இதுக்கெல்லாம் எப்படி ஆரம்பிக்கலாம் உருவாக்கலாம்னு சொல்லி அவங்களுடைய உதவியோடு இந்த செக்கெல்லாம் நாங்கள் வடிவமைச்சு மாடெல்லாம் வாங்கிட்டு வந்து ஆரம்பிச்சு நீங்க 10-12 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சுங்க ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
okay okay ஓகே. இன்னொன்று மட்டும் நானும் கேட்கணும், என்ன அப்படின்னா இப்போ டெக்னாலஜி வளர வளர என்ன ஆகுது அப்படின்னா இயந்திரம் நிறைய வந்ததுக்கு அப்புறம் இப்போ இன்னுமே இதை பண்றதுக்கான காரணம்னா என்ன? கலப்படம்.
இயந்திரங்கள்ல வேகமா ஓடும் பொழுது சட்னி கெட்டு போகுதல்ல, அதே மாதிரி எண்ணெயும் வந்து அந்த தன்மைகள் மாறும்.
ஆமா. ஓ, எண்ணெய் தன்மை மாறுங்களா?
சூட்டுல வந்து அதனுடைய தன்மைகள் உயிர் சத்துக்களுடைய லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
ஓகே
ஆனா இது வந்து சட்னி ஆட்டுற மாதிரி கல்லு செக்குல சட்னி ஆட்டினே கெடாது. அது மாதிரி இதுல கடலை எண்ணெய் ஆட்டினா அந்த எண்ணெய் வந்து அடர்த்தியா டென்சிட்டி அதிகமா இருக்கு.
ஓகே.
மிஷின் ஆட்டுற எண்ணெய் லேசா இருக்கு, இந்த எண்ணெய் கெட்டியா இருக்கு.
ஓ, திக்னஸ் வந்து கொஞ்சம் ஹெவியா இருக்குல்ல.
அதிகமா இருக்கும் பொழுது அதுல 100 மில்லி பயன்படுத்துறதுக்கு இது 50 மில்லி பயன்படுத்தினாவே அந்த அளவுக்கு சாம்பார் வைக்கலாம், வாசமா இருக்கு.
ஓகே, நல்லா வாசமாவும் இருக்கு இல்லைங்களா?
அதுல 1.5 லிட்டர் பயன்படுத்துறதுக்கு இதுல 1 லிட்டர் எண்ணெய் பயன்படுத்தினா போதும்.
ஓகே. இப்போ எண்ணெயில இப்ப நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அந்த எண்ணெய்க்கும் இப்ப நம்ம மாட்டை வச்சு செக்ல எடுத்து பண்றோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய்க்கு உள்ள டிஃபரன்ஸ்னா என்ன, இதோடைய பெனிஃபிட்னா என்னதுங்க?
இயந்திரங்களினால் தயாரிக்கக்கூடிய எண்ணெயில வந்து வெப்பம் வரும்.
ஓகே,
மாட்டு செக்குல கல் செக்குல ஆட்டுற எண்ணெயில வந்து சூடே வராது. எண்ணெய் ஆட்டும்போது செக்குக்குள்ள கை விட்டு பார்த்தா கூட ஜில்லுன்னு தான் இருக்கு.
சூடே வரும், ஜில்லுன்னு தான் இருக்கும்.
ஆமா, அதனாலதான் இந்த எண்ணெயில வந்து உயிர் சத்துக்கள் முழுவதும் அப்படியே இருக்கு.
ஓகே ஓகே
இதை சாப்பிடுறவங்களுக்கு வந்து குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் உடல் ஆரோக்கியமா இருப்பாங்க. கால் மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த எண்ணெய் சாப்பிட்டு நிறைய பேர் வந்து எனக்கு முழங்கால் வலியில சரியாயிருச்சுங்கிறாங்க.
okay
கொழுப்பு இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட எல்லா கண்ட்ரோல் இருக்குது. இந்த ஆட்டக்கூடிய கடல் எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் 3 எண்ணெயும் சமையலுக்கு பயன்படுத்துறாங்க. நிறைய வாடிக்கையாளர் வாங்கிட்டு போய் அவங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் உடம்பு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப நீங்க கடல எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து எடுத்து நீங்க பண்ணி இது எண்ணெயா வெளியே கொடுக்குறீங்க. கடலை, தேங்காய் எல்லாம் ஆல்ரெடி காய வச்சிருப்பாங்க. இப்ப அவங்க எல்லாம் இருந்தா கூட உங்ககிட்ட கொண்டு வந்து கூட பண்ணிக்கலாமா?
வீட்டுல இருந்து அவங்களே கடலையும் எள்ளு தேங்காயும் கொண்டு வந்தாங்கன்னா என்னைக்கு கொண்டு வரேன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இப்ப நாங்க இன்னைக்கு கடலை ஆட்டிக்கிட்டு இருப்போம், அவங்க வீட்டுல எள்ளு இருக்கு, எனக்கு நல்ல எண்ணெய் ஆட்டி கொடுன்னு கேட்டாங்கன்னா ஒரு 2 நாள் கடலை எண்ணெய் ஆட்டி முடிச்சுட்டு ஆட்டி கொடுக்குறோம் வாங்க, இந்த தேதி என்னைக்கு வாங்கன்னு சொன்னா அவங்க கொண்டு வர கடலை போட்டு எள்ளை போட்டு அவங்களுக்கு ஆட்டி அதுக்கு உண்டான கூலி வாங்கிட்டு ஆட்டி கொடுப்போம். வெளியிலிருந்து கூலிக்கு கொண்டு வந்தாலும் ஆட்டி கொடுப்போம்.
ஓகே.
எங்ககிட்டயே வந்து கடலை எங்ககிட்ட எதுவும் இல்லைங்க, வெளியில வாங்கினா எனக்கு சில இடங்கள்ல நம்பிக்கை இல்லை, கலப்படம் பண்ணிடுவோம்னு பயமா இருக்குது.
ஓகே. ஓகே.
என் கண்ணு முன்னாடியே உங்ககிட்டயே 25 கிலோ கடலை கொடுங்க, கடலைக்கு உண்டான பணத்தை கொடுத்துட்றேன், ஆட்டுறதுக்கு உண்டான கூலியும் கொடுத்துட்றேன், புண்ணாக்கு வேணாலும் அவங்க எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா எங்ககிட்டயே கூட கொடுத்துட்டு போயிருவாங்க.
ஓகே. ஓகே.
அப்படி ஆட்டி கொடுக்க சொன்னாலும் ஆட்டி கொடுப்போம்.
அப்படியே ஆட்டி கொடுத்துருவீங்க.
பாத்திரத்தை கொண்டுட்டு வந்து ஆட்டி எண்ணெயை பிடிச்சு கொண்டுட்டு போயிருவாங்க.
ஓகே.
இன்னும் சில கஸ்டமர் வந்து நாங்க ஆட்டி பல முன்னாடி வச்சிருப்பு பாட்டில் ஊத்தி எனக்கு செக்குல ஆட்டுற எண்ணெய் கொடுப்பாங்க, செக்குக்குள்ள ஆட்டிக்கிட்டு இருக்க எண்ணெயே எடுத்து ஊத்தி கொடுப்போம் ஃப்ரெஷ்ஷா.
ஓகே. ஓ, ஆட்டி கொடுங்க.
அது கொஞ்சம் கஷ்டம் வரும், இருந்தாலும் வேஸ்ட் ஆனாலும் எனக்கு பரவாயில்ல.
ஓகே. ஓகே.
ஏன்னா அது சிலருக்கு நம்பிக்கை இல்லாதவங்க வந்து அப்படி கேட்கும்போது அவங்க கஸ்டமரை வந்து நாங்க திருப்திப்படுத்துறதுக்காக கொடுத்து கொண்டு போய் 2 நாள் வெயில்ல வச்சு மறுக்க வேற பாத்திரத்துல மாத்திக்கின்னு சொல்லி அது ஆட்ட ஆட்டு செக்குக்குள்ளே இருந்து மோந்து எடுத்து ஊத்தி கூட கொடுப்போம்.
ஓகே. ஓ, அப்படி நீங்க நிறைய பண்ணிருக்கீங்க.
அதுவும் கொடுப்பேன். நம்பிக்கை இல்லாத நேர்ல இருந்து கூட வாங்கிட்டு போகலாம்.
ஓகே. இப்போ நான் பார்த்தேங்க, இது பாக்குறதுக்கே இந்த குழவு ரொம்ப பெருசா இருக்கு. ரொம்ப பெருசா இருக்கும்போது இதுல எத்தனை கிலோ முடியும் கடலை, தேங்காய் இதெல்லாம் போடலாங்க?
கடலை வந்து 25 கிலோ கடலை போட்டு ஆட்டலாம்.
ஓகே.
எள் 20 கிலோ போட்டு நல்லா நாட்டுவோம். தேங்காய் எண்ணெய் போடுறதுனா ஒரு 28 கிலோ போடணும். அதே மாதிரி ஆமணக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய்னு சொல்றோமே, அது ஒரு 25 கிலோ போட்டு அது ஆட்டுவோம்.
ஓகே. ஆமாங்க. இது எல்லாமே நீங்களே ஆட்டி எல்லாமே கொடுத்துருவீங்க இல்லையா? இப்போ நானும் பார்த்தேன். இப்போ நார்மலா நம்ம எல்லாமே ஓட்டி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? எவ்வளவு நேரம் ஆகும் இந்த எண்ணெய் எடுக்கிறதுக்கு?
25 கிலோ கடலை போட்டா அது முழுசா ஆட்டி புண்ணாக்கு எடுத்து முடிக்கிறதுக்கு 2 மணி நேரம். காலையில வந்து 2 காணம் ஆட்டுவோம். 50 கிலோ கடலை ஆட்டுறதுக்கு 4 மணி நேரம் ஆகுது.
ஓகே.
அப்புறம் ஒரு 3 மணி நேரம் ஓய்வு கொடுத்துட்டு மத்தியானம் ஒரு காணம் ஆட்டுவோம். தேவைப்பட்டா ஆட்டுவோம், இல்லைன்னா விட்டுருவோம்.
ஓகே. இப்ப எண்ணெயெல்லாம் வந்து என்னென்ன ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க நீங்க?
கடலை எண்ணெய் வந்து 330 ரூபா, நல்லெண்ணெய் 540 ரூபா, தேங்காய் எண்ணெய் 400 ரூபா, விளக்கெண்ணெய் 400 ரூபா.
ஓகே. ஓகே. ஓகே.
இது வந்து இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு. கடலை எள்ளு விலை ஏறுனா ஏத்துவோம், இறங்குனா விலை குறைப்போம்.
விலையை குறைச்சோம்.
நிரந்தரமா இல்லை, மார்க்கெட்ல அந்த பொருள் விற்பனைக்கு தகுந்த மாதிரி விலை ஏறும் இறங்கும்.
ஓகே. இன்னொன்னு என்னன்னா, நிறைய பேரோட திங்கிங் என்னவா இருக்கும் அப்படின்னா, மாட்டு மரச்செக்குல என்ன பண்றங்காட்டி ரேட் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு எல்லாரும். இப்ப அதுக்கான காரணம்லாம் என்னவா இருக்கும்?
மற்ற செக்கில் மிஷின் செக்கில் ஆட்டுறது வந்து எண்ணெய் விலை குறைவா கொடுப்பாங்க.
ஆமாங்க.
ஏன்னா அது வந்து அவுட்புட் அதிகமாக வரும் அவங்களுக்கு, வேகமா ஓடுற ஸ்பீடு, அந்த சூடு, இதனுடைய காரணங்களால் வந்து இரும்பு செக்கில் ஆட்டுறாங்க, மர செக்கில் ஆட்டுறாங்க.
ஓகே. ஓகே.
அதுல எண்ணெய் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்.
ஓகே.
இதுல வந்து 400 கிராம் தான் எண்ணெயே கிடைக்கும்.
ஓ, 1 லிட்டருக்கு.
1 லிட்டர் கடலை எண்ணெய் எடுக்கணும்னா 2.5 கிலோ கடலை போட்டு எண்ணெய் ஆட்டணும்.
ஓகே.
அது ஒரு காரணம், அவுட்புட் குறைவா வருது. அப்புறம் மாடு ஓட்டுறவருக்கு சம்பளம் கொடுக்கணும். இந்த செக்கு ஓட்டுறவங்க ஒரு அம்மா வருவாங்க, இன்னைக்கு நான் பாத்துக்கிட்டு இருக்கிறேன், அவங்க 2 பேருக்கு சேலரி கொடுக்கணும்.
ஓகே. ஆமாங்க. ஓகே.
மாடுக்கு பராமரிப்பு செலவு.
ஓ, மாட்டுக்கு தனியா பராமரிப்பா.
ஆமா, ஒவ்வொன்றுக்கும் தினம் 2 கிலோ பருத்தி கொட்டை வைக்கணும்.
ஓகே. 2 கிலோ பருத்தி.
200 ரூபா பருத்தி கொட்டைக்கு செலவாகு.
ஓகே.
அப்புறம் தவிடு, புண்ணாக்கு, அதுக்குரிய தீவனங்கள்.
ஓகே.
செக்கு ஓடுனாலும் ஓடாட்டி அதுக்கு பண்ற செலவை நான் தினம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே.
25 நாளைக்கு ஒருக்கா காலில் அடிச்சுக்கிற லாடமெல்லாம் கழண்டு போயிடும்.
ஓகேங்க.
ஷூ மாதிரி மாட்டுடைய குழாம்புல லாடம் ஆணி வச்சு அடிச்சிருப்போம்.
ஆ.
அந்த லாடம் வந்து போயிருச்சுன்னா அதுக்கு நடக்க முடியாது, கால் வந்து புண்ணா போயிடும்.
அதுக்காக 20 நாள் ஆனால் அந்த லாடம் கட்டுறவர் வர சொல்லி அடிக்கணும்.
வேலையும் அதிகம், மெயின்டெனன்ஸ் அதிகம். அதனால வந்து நம்மளுடைய ரேட் வந்து கொஞ்சம் எப்பயுமே ஹையா இருக்கும்.
அதிகமாக வச்சா தான் கட்டுப்படி ஆகும்.
ஆனா ரேட் ஹையா இருக்கங்காட்டி குவாலிட்டியில எந்த ஒரு காம்ப்ரமைஸ்.
எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. மாட்டு செக்கில் ஆட்டுற எண்ணெய் இல்லை அப்படின்னா அதுக்காக சில பேர்ல என்னென்னமோ பண்ணுவாங்க, வெயிட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க.
ஆமாங்க, வெயிட் பண்ணியே நம்ம கிட்ட வாங்கி.
வெளியூர்ல இருந்து போன் பண்ணுவாங்க.
ஓகே
சில பேர்த்துக்கு ஒரு வாரம் கூட ஆகும், இன்னும் ரெடி ஆகலைங்க. ஆட்டிட்டு ஆட்டி நாங்கள் வெயில்ல வச்சிருவோம். எண்ணெயை கொண்டு போய் ஒரு நாள் ஃபுல்லாக சூரிய ஒளியில வச்சு எண்ணெய் சூடாக அப்படியே வச்சா ஃபில்டர் ஆகணும்.
ஓகே ஓகே
2 நாள் 3 நாளுக்கு அப்புறம் எண்ணெய் தெளிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த எண்ணெயை பேக் பண்ணி அனுப்பிவிடுவோம்.
ஓகே. இப்போ நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப Erode, கரூர் இந்த மாதிரி சைட்ல இருக்கவங்க வந்து நம்ம கிட்ட டைரக்டா வந்து வாங்கிக்குவாங்க. இதே வெளியூர்ல இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்குலாம் வந்து நீங்க எப்படி டெலிவரி பண்றீங்க?
எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா அவங்க அட்ரஸ் வாட்ஸ்அப்பில் போட்டுருவாங்க.
ஓகே
இப்போ 5 லிட்டர் 10 லிட்டர் 20 லிட்டர்னா அது வந்து பார்சல் சர்வீஸ் கொரியரில் இருக்குது.
ஓகே,
அவங்க அட்ரஸ்க்கு அனுப்பிச்சு விட்டா நேராக அவங்களுக்கு போயிடும். அவங்க எங்களுக்கு ஜிபே பண்ணி விட்ருவாங்க.
அவங்க ஜிபே பண்ணி. ஓகே, மினிமமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எவ்வளவு லிட்டர்ல இருந்து வாங்கலாம்?
நேரில் வந்து வாங்கினா 1/2 லிட்டர்லேருந்து வாங்கலாம்.
ஓகே,
பார்சல் அனுப்புறேன்னா மினிமம் 5 லிட்டர்.
5 லிட்டர்.
ஒரே எண்ணெய் 5 லிட்டர் வாங்கணும் இல்லை, கடல் எண்ணெய் 2 லிட்டர், நல்லெண்ணெய் 2 லிட்டர், தேங்காய் எண்ணெய் 1 லிட்டர் கலந்து ஒரு சின்ன பெட்டிக்கு உண்டான அளவு வாங்கினா போட்டு விட்டா கொரியர் சார்ஜ் அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கு.
ஓகே ஓகே. இப்போ நீங்க பண்ணிட்டு இருக்க இந்த பிசினஸ் வந்து உங்ககிட்ட வாங்கிட்டு போய் நிறைய பேர் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இப்போ அப்படி இருக்கவங்களுக்கெல்லாம் கூட நீங்க எந்த மாதிரி பண்ணி கொடுக்குறீங்க?
ஹோல்சேலில் விற்கிற அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க.
ஓகே,
அது இந்த மாட்டு செக்கு எண்ணெய் வாங்கிட்டு போய் அதிக விலைக்கு விற்கணும் இல்லைங்க.
ஆமாங்க.
அதிகமாக நாங்கள் அது கொடுக்கறது இல்லை.
ஓகே
வீட்டுக்கு கஸ்டமரே டைரெக்டாக வாங்கிறாங்க. அவங்களுக்கு ஆட்டி கொடுக்க எங்களுக்கு டைம் பத்தாது.
ஓகே. ஏன்னா அவங்களே வந்து எவ்வளோ லிட்டர் வேணுமோ வாங்கி.
இப்போ வாங்குறாங்க 10 லிட்டர் ஒரு கஸ்டமர் வாங்குறாங்கன்னா ஒரு 30 நாள் 40 நாள் ஆனால் அவங்களுக்கு தீந்துரு, உடனே ஃபோன் பண்ணுவாங்க.
ஓகே, ஆமாங்க.
இப்படியே எங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர் இருக்கிறாங்க.
ஓகே.
தீர தீர எங்ககிட்ட என்ன வாங்கிட்டே இருக்கிற போது அவங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்குறதுக்கு மாசத்துல 30 நாள் நாங்கள் செக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.
கடலைக்கு எத்தனை நாள் நீங்க வந்து பண்ணுவீங்க? அதே மாதிரி எள்ளுக்கெல்லாம் எந்தெந்த டேட்ல எல்லாம் பண்ணுவீங்க?
இப்போ கடல் எண்ணெய் தீர்ந்து போச்சுன்னா ஒரு 100 லிட்டர் கடல் எண்ணெய் ஸ்டாக் வைக்கிற அளவுக்கு தொடர்ந்து ஓட்டிக்கிட்டே இருப்போம்.
ஓகே ஓகே
ஆட்டி வச்சுட்டு அடுத்து நல்லெண்ணெய் ஆட்டுவோம், அதுல ஒரு 100 லிட்டரு. அப்புறம் அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், அப்புறம் முதல்ல ஆட்டுனது தீர ஆரம்பிச்சுன்னு ஃபர்ஸ்ட் அதுல இருந்து வருவோம்.
ஓகே.
இப்போ 3 எண்ணெயுமே கையில ஸ்டாக் இருக்கிற மாதிரி பார்த்து எது குறையுதோ அதை ஆட்டிக்கிட்டே இருப்போம்.
ஆனா இப்ப குழந்தைங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல வந்துட்டு இந்த விளக்கெண்ணெய் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதை கண்ணுல விடுறது, அந்த வயிறு சுத்தமா இருக்காக வாயில எல்லாமே விட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த நடைமுறையே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே நிறுத்திட்டாங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அது காரணம் வந்து பழங்காலத்துல வந்து செக்குல ஆட்டின விளக்கெண்ணெய் ஆட்டி அதை காய்ச்சி அந்த எண்ணெயை வந்து தயாரிச்சாங்க.
ஓகே ஓகே
இப்ப அந்த முறையில யாருமே செய்யறது இல்லாதனால அந்த மாட்டு செக்குல ஆட்டுற விளக்கெண்ணெய் கிடைக்காது எங்கேயுமே.
ஓகே.
குழந்தைகளுக்கு இந்த எண்ணெய் விடுறதே மறந்துட்டாங்க மக்கள்.
ஆமாங்க.
இப்ப எங்ககிட்ட இருக்கிறத நாங்க செய்யறதுனால நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க, குழந்தைக்கு வாங்கிட்டு போவாங்க.
ஓகே
நம்ம பருப்பு சாம்பார் வைக்கும் போது இந்த விளக்கெண்ணெய் ஒரு 5 ml 10 ml உள்ள ஊத்தி வச்சோம்னா அந்த எண்ணெய் நம்ம வயிற்றுக்குள்ள தினம் போய்கிட்டே இருக்கு.
ஓகே ஓகே.
குடல்களை எல்லாம் சுத்தம் பண்ண அப்படிப்பட்ட அரிய மருத்துவ குணம் மிக்க விளக்கெண்ணையும் நாங்க தயாரிச்சுக்கிறோம்.
உங்களை வந்து டைரக்டா வந்து பார்த்து என்ன வாங்குறதுக்கான டைமிங்லாம் உங்களுக்கு எப்படி எப்படி வந்தா உங்ககிட்ட வாங்கலாங்க?
எங்க வீட்டிலேயே முன்னாடியே ஒரு கடை வச்சிருக்கிறோம்.
ஓகே
காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் கடை திறந்து இருக்கு.
ஓகே இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, நன்றிங்கண்ணா.
வந்து வாங்கிக்குவாங்க. நன்றிப்பா.
ஓகே, வீடியோ ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எப்படிலாம் ப்ராசஸ் பண்றாங்க அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயிலாக எல்லாமே அமைச்சிருப்போம். இன்னும் நீங்க ஃபர்தர் டீட்டெயில் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல உங்களோட கான்டாக்ட் நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye.